ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம நாட்டுக்கோழி குழம்பு தான் வந்து வைக்க போகிறது எப்படின்னு பார்க்க போகிறோம்.
ஹாய்,
அதுக்கு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் வந்து ஒன்று ஒன்று சேர்த்துக்கலாம்.
யாருக்கெல்லாம் நாட்டுக்கோழி குழம்பு பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆமாம்,
நல்லா நீட்டாக சூப்பராக செஞ்சிடணும். சரியா நிஷா?
ஓகே.
நிஷா ஸ்டைல்லையும் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும்.
இதென்ன
அதுக்கு முன்னாடி நம்ம நாட்டுக்கோழியை
கொஞ்சம் சத்தமாக பேசுகிறீ உனக்காக.
வந்து குக்கரில் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். குக்கரில் விட்டு ஒரு 3 விசில் விட்டுருக்கோம். குக்கரில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து 3 பொருளும் சேர்த்து நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஏன்னா சூப்பு மாதிரி இருக்கு பாரு, அப்படியே எண்ணெய் மிதக்குது அப்படியே.
அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து நம்ம மசாலா பொருள்லாம் வந்து சேர்த்துருக்கோம். வெறும் பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, வெறும் மல்லி, அதுக்கப்புறம் 4 வரமிளகா, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதில் எல்லாம் ஒன்று ஒன்று போட்டு வெறும் பேனில் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கணும். உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு 5 சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்து நான் வச்சுருக்கேன்.
நாட்டுக்கோழியும் எதுக்கு குக்கரில் வேக விட்ருக்கான்னா இது வேவாதுங்க,
இங்கே அடுப்பில் வந்து போட்டு ஊதி ஊதி நம்ம கொதிக்க வச்சு வேக வைக்கிறது சட்டியில் வந்து ரொம்ப நேரம் ஆகும். நம்ம குக்கரில் வேக வைக்கல ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வேக வச்சு செய்யல.
தாளித்து மட்டும் ஊற்றினா போதும். இப்போ என்ன வெங்காயம் நல்லா வதங்கணுமா?
ஆமாம், வதங்கணும். நல்லா கண்ணாடி பார்த்தா வதங்கினோம்னா நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன
இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வந்து ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தக்காளி வந்து சேர்த்துக்கலாம்.
இதுவும் நல்லா வேகணுமா?
நல்லா வதங்கணும்.
வதங்கணுமா?
இப்போ தக்காளி வந்து வதங்கிடுச்சு. இது கூட வந்து அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கறி வந்து உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். அதனால் லைட்டாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு போட்டாச்சு. இது கூட நம்ம அரைச்ச பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம்.
இந்த பேஸ்ட்டு தாங்க அந்த நாட்டுக்கோழிக்கே டேஸ்ட்டே கொண்டு வர்றது. இவா
இப்போ வந்து நம்ம நாட்டுக்கோழியை வந்து அப்படியே இறக்கிறலாம்.
அந்த வேக வச்ச தண்ணியோட கொதிக்கட்டுமா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இது கூட வந்து இருங்களேன், ஏன்
ஏன் மசாலாவெல்லாம் போடணுமா?
லைட்டாக குழம்பு மிளகாத்தூளும் பெப்பரும் வந்து சேர்த்துக்கணும்.
சிக்கன் குழம்பு தூள் போடல?
போட்டாச்சு.
போட்டியா? அதுலேயே போட்டார்.
நாட்டுக்கோழிக்கு சிக்கன் பொடி தேவையில்லை, இது இதுன்னு சேர்த்தா போதும்.
அதான் கத்திரிக்கோல் இருக்கேன், ஏன் இவ்வளவு போட்டு பல்லால் வரண்டி எடுக்கிற?
மறந்துட்டேன் கத்திரிக்கோழி இருக்க.
இது என்னது?
மிளகுத்தூள். மிளகு ஏற்கனவே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம், அதனால் லைட்டாக சேர்த்துக்கலாம்.
மிளகு தூள் ஒரு ஸ்பூன்.
தூள்,
அப்புறம்
குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்.
குழம்பு மிளகாத்தூள் அப்புறம்
அவ்வளோதான். இப்போ நல்லா கொதிக்க வச்சு
கொதி வரட்டும். ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. மல்லித்தழையை போட்டோம் அப்படின்னா சுவையான நாட்டுக்கோழி குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.